குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய செப்டம்பர் மாதம் கடகராசி அல்லது கடகலக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். கணவன் மனைவி உறவு நிலை எப்படி இருக்க போகுது, தொழில் அமைப்புகள் எப்படி இருக்க போகுது, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது, ஏதாவது வளர்ச்சி இருக்குமா, காதல் அமைப்புகள், வருமானம் எப்படி இருக்கு, திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏதாவது கிடைக்குமா, கடன், நோய் எதிர்ப்பு இது எப்படி இருக்க போகுது, உடல் ஆரோக்கியத்தை பற்றின சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அதே போல் குடும்ப தலைவிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஜென்ரலாக எல்லாமே பார்த்துடலாம். இது வந்து ஒரு கோச்சார கிரக நிலைகளை வச்சுட்டு உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு பதிவு தான். இது உங்களுடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். சுய ஜாதக அடிப்படையில் இதில் நம்ம சொல்லக்கூடிய பலன்லாம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். ஆனால் சொல்கிறது நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போது நம்ம நிறைய நண்பர்கள் கேட்குறது என்னென்னா, கடகராசி கடகலக்கணம்னு சொல்கிறீங்க, கடகராசியாக இருந்து கடகலக்கணமாக இருந்தால் தான் எனக்கு இந்த பதிவு உருந்துமான்னு கேட்குறாங்க. நிறைய நண்பர்கள் அப்படி தான் கேட்குறது. அப்படி கிடையாது. ஒன்று நீங்கள் கடகராசியாக இருக்கலாம், அல்லது நீங்கள் கடக லக்னமாக இருக்கலாம். ரெண்டில் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பொருந்தும். கடகராசியாக இருந்து விருட்ச லக்னமாக இருந்தாலும் சரி, கடக லக்னமாக இருந்து துலா ராசியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இது பொருந்தும். கடகம் அப்படிங்கிறது ராசியாகவோ லக்னமாகவோ வரலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இந்த மாதத்தில் கணவன் மனைவி உறவு கடகராசிக்கு அல்லது கடக லக்னத்திற்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லும்போது ஏழாம் இடத்தை முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். ஏழாம் அதிபதியான சனி பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார், வக்ரமா இருக்கிறாருங்க. ஆனா ஏழாம் இடத்திற்கு 5 10க்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய யோகாதிபதியான சனியினுடைய பார்வை கிடைச்சிருது. சாரி, செவ்வாயினுடைய பார்வை சனிக்கு கிடைச்சிருது. இப்போ 5ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி தொடர்பு 9ஆம் இடத்தோட இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள நிறைய சண்டை சச்சரவுகள் வரும், கருத்து வேற்றுமைகள் வரும். நான் பெருசா நீ பெருசான்னு பேசிக்குவீங்க, ஏன் திறமை பெருசா ஊன் திறமை பெருசான்னு பேசிக்குவீங்க. நான் பார்க்குற என்னோட டெசிஷன் படி நடந்தால் தான் நீங்கள் டெவலப் ஆக முடியும்னு வீட்டுக்காரம்மா சொல்லும். இல்லை நான் சொல்கிறத கேட்டால் தான் குடும்பமே டெவலப் ஆகணும் கணவர் சொல்லுவா. அப்படி இந்த மாதிரி நிறைய கருத்து வேற்றுமைகள், கருத்து வேறுபாடுகள் வரும். அதனால் வாய் தகராறுகள் இருக்கும். சில நேரங்களில் பெண்கள் கை தகராறுகளாகவும் அதை மாற்றிடுவாங்க. 4 பூரிக்கட்டையில் 4 அடி அடிச்சாவது நம்ம சொல்கிறத கேட்க வச்சிருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளே இருந்துட்டு இருக்குது இந்த காலகட்டம் வரைக்கும். இது எப்போ ஆரம்பிச்சிச்சு? ஆகஸ்டே ஆரம்பிச்சிருச்சு. செப்டம்பர் 13 வரைக்கும் இது அப்படிதான் இருக்கும். அப்போது வாழ்க்கை துணை இந்த காலகட்டம் சற்று கோபதாபங்களோடு நடந்து கொள்வார்கள். தனக்கு எல்லாமே தெரியும், நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும், பிடிவாதம் இருக்கும். அதை நம்மகிட்ட ஓவராக காட்டுவாங்க. நம்மளுடைய மனதிற்குள்ள அவங்க சொல்றது சரி அப்படிங்கிற விஷயத்த விதைச்சிருவாங்க கண்டிப்பா.
அப்படிங்கிற விஷயத்த மனசுக்குள்ளே விதைச்சிருவாங்க. ஸோ அப்படி எல்லாம் ஒரு சூழ்நிலைகள் இருக்குது, இல்லையே நீங்கள் சொல்ல முடியாது. அந்த பிரச்சனைகள் எல்லாம் உண்டு. அதையும் தாண்டி இங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, சண்டை சச்சரவுகள் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஓகே, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் 5ஆம் அதிபதியான செவ்வாய் 7ஆம் அதிபதியான சனியை பார்க்குறார். அப்படிங்கும்போது இங்கே அத்தனை சண்டை சச்சரவுகளையும் தாண்டி ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு நல்ல புரிதல், ஒரு நல்ல குட் அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஊடல் ஒன்று அது இருக்கும். அந்த உறவுக்கு ரொம்ப தேவைப்படக்கூடிய விஷயமே அந்த ஊடல் தான். கணவன் மனைவி உறவுக்குள்ள அது கண்டிப்பாக இருக்கும். என்னதான் அடிச்சுக்கிட்டாலும் சேர்ந்துக்கிடுவாங்க. எப்போ வரைக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும். அதற்கப்புறம் அப்படிங்கும்போது உங்களுடைய 5ஆம் அதிபதியான செவ்வாய் ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இங்கே பாருங்க, 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆனாலுமே செவ்வாயினுடைய சிறப்பு பார்வையான 4ஆம் பார்வை ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு கிடைக்குது. அதே நேரத்தில் 10, 11க்கும் செவ்வாயினுடைய பார்வை கிடைக்குது. இங்கே 5ஆம் இடம் பெருசாக வேலை செய்யாது, 10, 11 வேலை செய்யும். அப்போது உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனை, திட்டம் இது எல்லாமே உங்களுடைய தொழில் எப்படி ஜெயிக்கலாம், தொழில் எப்படி லாபத்தை பார்க்கலாம், எப்படி நாலு காசு சம்பாதிக்கலாம், பிடிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளேயே போயிடுமே தவிர இந்த விஷயத்துக்குள்ளே இருக்காது. எதுக்குள்ள? கணவன் மனைவி உறவு, அவங்களுக்கு இருக்கிற பாண்டிங்கு, அதை நல்லா பார்த்துக்கணும், பிடிச்சிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் வாழ்க்கை துணையை சேர்த்திக்கலாமா, அவங்க பேரில் சைலண்ட்டாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா, சும்மாவே உட்காந்துருக்கிறாங்களே அவங்களுக்கு ஏதாவது வேலை கொடுப்போம், அவங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்ணட்டும், அவங்க மூலியமாக ஒரு 10 ரூபா வந்தால் லாபம் தானே, இந்த மாதிரி தான் தோணுமே தவிர மனைவியை பார்த்துக்கணும், கணவரை பார்த்துக்கணும், அங்கே கூட்டிகிட்டு போகணும், இங்கே கூட்டிகிட்டு போகணும், வெளியில் கூட்டிகிட்டு போகணும், வரணும், பிடிக்கணுங்கிற எண்ணம் வராது கடகத்துக்கு. நம்ம கொஞ்சம் சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக தான் இருக்கும், கொஞ்சம் யதார்த்தமாக தான் இருக்கும், புரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி எண்ணமெல்லாம் வராது. ஸோ அது எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்க்காமல் இருக்க வரைக்கும் நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம். கூட்டிகிட்டு போகிறதுக்கெல்லாம் நாளாக நேரம் வந்து கடந்து போயிடுச்சு. அது சுக்கிரனுடைய பார்வை இருக்குது 13ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் சுக்கிரனுடைய பார்வையும் கீழே வந்துடுது. அப்போது அதெல்லாம் வாய்ப்புகள் இல்லை. 13ஆம் தேதி வரைக்கும் என்னென்னவெல்லாம் சந்தோஷமாக இருக்கலாமா, எங்கெங்கெல்லாம் போகணும், வரணும், பிடிக்கணும், ஏதாவது பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா 13ஆம் தேதிக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சிடுங்க. 13ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரனுடைய நகர்வும் கீழே வந்துடுது. 4 கூடிய 2ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. அப்படிங்கும்போது குடும்பத்துக்காக அப்படி இப்படின்னு போயிடும், சம்பாத்தியத்துக்காக அப்படிங்கிறது போயிடும். ஆனால் இந்த காலகட்டம் சம்பாத்தியத்தில் எந்த குறையும் இருக்காது கடகத்துக்கு. நல்லா மைண்டில் எழுதி வச்சுக்கோங்க, சம்பாத்தியத்தில் எந்த குறையும் இருக்காது. வரக்கூடிய 14/9/2025க்கு அப்புறம் தொட்டதெல்லாம் லாபமாக, பணமாக, காசாக மாறும். அந்த காசை சேமிக்க முடியும். இதுக்கு முன்னாடி எவ்வளவோ சம்பாரிச்சிருப்பீங்க, நிறைய விரைய செலவு பண்ணியிருப்பீங்க. கடகத்துக்கு ஏற்பட்ட செலவுகள், நஷ்டங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. கடந்த அஷ்டமச்சனி காலகட்டங்களில் அவ்வளவு பிரச்சனைகளை பார்த்த ராசிகள்ல முதன்மையான ராசி கடகம். இப்போதான் ஓரளவுக்கு பெருமூச்சு விட்டுருக்குது. அதுவுமே கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் பொறுக்கலை, கண்ணுங்காது மூக்கு வச்சு பேசியிருக்காங்க கடகத்தை அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டம் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் சேவிங்ஸ் பண்ண முடியும். பணத்தை சம்பாதிக்கிறது மட்டும் இல்லை, சேவிங்ஸ் பண்ணுறது மட்டும் கிடையாது. கடன் அதிக அமைப்புகள் இருந்தது, கடன் அமைப்புகள் ஏதாவது இருந்ததுன்னா கடனை கொஞ்சம் நிவர்த்தி பண்ணுறதுக்குண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துது. கடன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு உங்களுடைய 6ஆம் அதிபதி தான் கடனை தரக்கூடிய கிரகம். அவர் போய் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்காரு. 12ஆம் இடத்துல இருந்தாலும் 6ஆம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான், இல்லைன்னு சொல்லலை. அப்போது 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு கடனை மீண்டும் மீண்டும் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். கடன் வாங்க தூண்டுவார். ஒரு விஷயத்த கடன் வாங்கி செஞ்சு இந்தந்த விஷயங்களை நம்ம அச்சீவ் பண்ணிடலாம், அதுதான் நம்மளுக்கு சேஃபான ஒரு சுச்சுவேஷன், ஒரு சேஃபான இடம் அப்படின்னு நம்ம நினச்சிப்போம். அதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போகிறதுக்குண்டான வழி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டும் இருப்போம். ஸோ அதை தான் சொல்லுது. அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, கடன் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்க வரைக்கும் நல்லது. ஆனால் அந்த கடன் வாங்குவதற்குண்டான சூழலை அந்த குரு எது அதிகப்படுத்திகிட்டே இருப்பார். ஸோ கடனை மேக்ஸிமம் தவிர்த்துக்கிறது நல்லது. கடன் வாங்கணும்னு நினச்சிங்க, அதுக்காக அலைஞ்சிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சிரும். அது வேறு பிரச்சனை, சரிங்களா? அது வந்து நேஷனலைஸ் பேங்க்கில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பிரைவேட் செக்டாரில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நேஷனலைஸ்டில் போனீங்கன்னா இந்த சூரியன் கேதுவை தாண்டி இப்போ தான் 3ஆம் இடத்துக்கு வர்றாரு. 3ஆம் இடத்துக்கு வந்தாலுமே வந்து சூரியன் 3ல் இருக்கிறதுனால உங்களுக்கு அது புதனோட வீடு அப்படிங்கிறதுனால பேங்க்கில் கிடைக்கும். கூட்டுறவு வங்கி, கிராம வங்கி அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். நேஷனலைஸ்டு பேங்க்ஸ்லாம் கிடைக்கும், அவ்வளோதான். இந்த கவர்மெண்ட் டைஅப்டு பேங்க்கில் கிடைக்கும், ஸ்டேட் பேங்க்கு, இந்தியன் பேங்க் அந்த மாதிரி விஷயங்களை கிடைக்கிறதுக்கு சான்சஸ் குறைவு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ வருமானம் எப்படி இருக்கும்? வருமானத்தை பற்றி தெளிவாக சொல்லியாச்சு. வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு வேலையில் நிறைய அலைச்சல் இருக்கும். நம்மளை விட பெயர், புகழ், அந்தஸ்து, பதவியில் பெரிய லெவலில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் நம்மளுக்கு எதிரியாக மாறுவாங்க. ஸோ அதை பற்றி நம்ம கொஞ்சம் கூட சட்டை பண்ணிக்க மாட்டோம். நம்மளுடைய வேலையை நம்ம செஞ்சுட்டே இருப்போம். கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் தொந்தரவுகள் இல்லை. வேலை சுமூகமாக தான் இருக்கும். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு 10ஆம் அதிபதி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய். இந்த மாதம் முழுக்க செவ்வாயினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு கிடைக்குது. மற்ற கிரகங்கள் பார்க்குது பார்க்கல அப்படிங்கிறது ரெண்டாவது. 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. வேலையில், தொழிலில், அதாவது சுய தொழிலில் என்ன நடந்தாலும் நீங்கள் தான் ராஜா, நீங்கள் தான் கிங். காட்டுக்கு சிங்கம் தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி இந்த செப்டம்பர் மாதத்தில் தொழிலில் நீங்கள் தான் ராஜா. கடகம் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த மாதம் சுயதொழில் வந்து அவ்வளவு நல்லா இருக்க போகுது. என்ன தொழில் ரீதியாக கொஞ்சம் வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் பயணங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குமே தவிர மற்றபடி எந்த ஒரு நெகட்டிவும் தொழிலில் காட்டலை. அதே போல் வீட்டு பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து மாமியாரோட ஆதிக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நம்மளால் டாலரேட்டே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். இருந்தாலும் அதையும் கடந்து தான் வரணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
இது இன்னும் 1.5 மாத காலத்துக்கு இது நீடிக்கத்தான் செய்யுமே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மாமியார் அனுசரித்து போகிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பாருங்கள். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்து அதிலிருந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர்றதுக்கு பார்த்துக்குங்க. இல்லைன்னா குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத கருத்து வேற்றுமைகளை அது கொடுத்துரும் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, உடல் ஆரோக்கியம் 4ஆம் இடத்துக்கு செவ்வாயினுடைய வருகை. உடல் ஆரோக்கியத்தில் இதுவரைக்கும் இருந்த தொந்தரவுகள் படிப்படியாக நீங்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. என்ன, அந்த 4ஆம் அதிபதியான சுக்கிரன் ராசிக்குள்ளே இருந்து ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு 13, 14ஆம் தேதி. அங்கே கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் இருக்கு. கேது சுக்கிரன் நோக்கி வரும்போது, சுக்கிரன் கேதுவை நோக்கி பயணிக்கும் போது என்னன்னா ஹார்மோன் இன்பேலன்ஸ் ஆகும் அந்த வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. அதே போல் வந்து அந்த பிசிஓடி பிரச்சனை, சரிங்களா, சுகர் லெவலில் தான் இருந்துன்னா சுகர் லெவல் அதிகமாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது அந்த பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை அக்ரவேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. முடிந்த அளவு வெளி உணவுகளை தவிர்த்து கொள்வது உங்களுக்கும் உங்கள் உடலுக்கும் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தி தரும். இப்போ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னு அந்த மாசத்துல 13, 14ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக அது வெளி உணவுகளால தான் வரும் அப்படிங்கிறத எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. பெண்கள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படிங்கிறத மீண்டும் சொல்லிக்கிறேன். இல்லைன்னா உடல் தொந்தரவுகளை அதை ஏற்படுத்திடும். பெண்கள்கிட்ட ஜாக்கிரதையாக இருந்தால் உடல் தொந்தரவுனா புரிஞ்சுக்குங்க. ஓகே, படிப்பில் எந்த தொந்தரவும் இல்லை. நல்லபடியாக குழந்தைகள்லாம் நல்லபடியாக படிப்பாங்க. என்ன 10 வரைக்கும் படிக்கக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து விளையாட்டில் ஆர்வம் இருக்கும், படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் கம்மியாகி போயிடும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை சொல்லுது. அதை கொஞ்சம் பார்த்துக்கிடணும். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்துட்டா, 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சனி பகவான், 8ஆம் அதிபதியான குரு பகவான் ரெண்டு பேருமே சேர்ந்து ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறாங்க. ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறாங்க. செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 குடியவருடைய பார்வையும் அங்கே 6ஆம் இடத்துக்கு கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது முதல் 13 நாட்களுக்கு வேலை சம்பந்தமான விஷயங்களை மையப்படுத்தி ஏதாவது முக்கிய முடிவுகள், முக்கிய மாற்றங்கள் செய்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பெரிய ஆதாயம் காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லுது. இது பொருளாதார ஆதாயமா, இல்லை உயர் பதவியா, இல்லை வெளிநாட்டு வெளிமாநிலம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அது வெளியில போய் நல்லா சம்பாதிக்க போறீங்களா அப்படிங்கிறதெல்லாம் இங்கே சொல்லலை. ஆனால் வேலை ரீதியாக எந்த ஒரு ஆதாயத்தை எதிர்பார்த்தீங்களோ அது பக்குவமாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை அது சொல்லிடுது. இப்போ இதுதான் அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. சரிங்களா? இப்போ வருமானம், கணவன் மனைவி உறவு, காதல் அமைப்புகளை சொல்ல மறந்துட்டோமா? காதல் அமைப்புகள். 5ஆம் அதிபதி தன் வீட்டுக்கு 12ஆம் இடத்துக்கு மறைகிறாரு. செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய காதல் சம்மந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளியில் போகிறது வரது பிடிக்கிறதோ நிறைய விஷயங்கள், அதாவது ப்ளஸ் மைனஸ் எதுனாலும் சரி ஒரு கரெக்டாக இருக்கணும், கரெக்டான கம்யூனிகேஷன் வேணும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. சரி, உங்களுக்கு மற்றதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், என்ன சாமி கும்பிடலாம் அப்படின்னா வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் கோயிலுக்கு போங்க. அம்பாளுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் சூப்பராக இருக்கும். என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும்னு சொன்னோன்னா அத்தனையும் கவனமாக தான் இருக்கணும். என்ன 3ஆம் இடத்துல செவ்வாயும் 3ஆம் அதிபதியான புதன் உச்சமடைகிறதுனாலையும் துணிஞ்சு செயல்பட்டால் அத்தனையும் உங்களுக்கு வெற்றி. இதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த வெற்றி எப்போ வர உங்களுக்கு காத்துட்டு இருக்குதுன்னா செப்டம்பர் 15க்கு மேலே தான் 3ஆம் இடம் பலமடையுது, தைரிய வீரியஸ்தானம் பலமடையுது. அதுக்கு மேலே தான் அந்த வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்கொளமுடன்.